ஆ ஆ ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு கோழிக்குட்டி வந்ததுன்னு யானை குஞ்சு சொல்ல கேட்டு பூனை குஞ்சு சொன்னதுண்டு. கதையில்ல சாமி இப்போ காணுது பூமி. இது மட்டும் தானா இன்னும் இருக்குது சாமி. கூத்துமேட ராசாவுக்கு கூத்துமேட ராசாவுக்கு நூத்தி ரெண்டு பொண்டாட்டியா, நூத்தி ரெண்டு பொண்டாட்டியும் வாத்து முட்டை போட்டதுவா பட்டத்து ராணி அதுல பதினெட்டு பேரு, பதினெட்டு பேருக்கும் வயசு இருபத்தி ஆறு, மொத்தம் இருபத்தி ஆறு. சின்ன குட்டிகளின் மேலாணை உண்டு, சட்டிகளின் மேலாணை. இது வள்ளுவன் ஏட்டில் உண்டு, பரம்பரை பாட்டில் உண்டு, கதையில்ல மகராசி. ஆட்டுக்குட்டி முட்டை இட்டு கோழிக்குட்டி வந்ததுன்னு யானை குஞ்சு சொல்ல கேட்டு பூனை குஞ்சு சொன்னதுண்டு. கதையில்ல சாமி இப்போ காணுது பூமி. இது மட்டும் தானா இன்னும் இருக்குது சாமி. காக்கையில்ல சீமையில காட்டரும மேக்கையில பாட்டெடுத்து பாடி புட்டு ஓட்டமிட்ட சின்ன பொண்ணு சந்தைக்கு போனா நானும் சாட்சிக்கு வரவா, சம்மந்தம் பண்ண உனக்கு சம்மதம் தானா? காக்கையில்ல சீமையிலே காக்கையில்லா சீமையிலே காட்டரும மேக்கையிலே காக்க வச்ச நேரம் பார்த்து பார்த்து வச்ச ஆசை மச்சான் சந்தைக்கு போறேன் நீங்க சாட்சிக்கு வாங்க, சம்மந்தம் பண்ண எனக்கு சம்மதம் தாங்க. அட இந்த பக்கம் பாருங்களேன், என் கன்னி மொழி கேளுங்களேன். அடியேண்டி இந்த வஞ்சனை கிரியா கிரியா பழைய நினைப்புடா பேராண்டி, பழைய நினைப்புடா ஹோய், பழைய நினைப்புடா பேராண்டி, பழைய நினைப்புடா.
கிட்டப்பாவின் பாட்டை கேட்டு சின்னப்பாவ நேரில பார்த்தேன். கொட்ட கொட்ட வருகுதம்மா, சங்கீதமா பெருகுதம்மா. மேடைக்கு போனா எனக்கு ஈடில பொண்ணு, பாடினேன் நானும் நூத்துல ஒண்ணு. என் திறமைய காட்டட்டுமா, ரெண்டு சங்கதிய போடட்டுமா? தத ததறின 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 தத ததறின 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 தத ததறின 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 ஆ.